ஏங்க வண்டியை கொண்டு பார்க் பண்ணிட்டீங்களா?
ஆமாடே. ஏன் சொல்லு.
இல்ல, இந்த கடையிலேருந்து ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே நடப்போமா?
ஓஹோ, அதானே பார்த்தேன், வசந்தி காரியம் இல்லாம ஒரு கடைக்கு முன்னாடி நிக்க மாட்டாளே நீ. ம்
ஏங்க, கல்யாணம் ஆன புதுசில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போனது. அதுக்கப்புறம் நம்ம எங்கேயாவது சேர்ந்து போயிருக்கோமா சொல்லுங்களா?
ஏண்டி, உன்னை நான் போன மாசம் ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் கூட்டிட்டு போனது மட்டும் சேர்ந்து போன மாதிரி இல்லையோ?
கூட்டிட்டு போனீங்க தான், இருந்தாலும் சொல்லிங்க. ஆ
ஷியானாவும் கூட வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நீ அவளை அவங்க கூட அனுப்பி வச்சுட்டா. ம் ம்
அதான் சொன்னேன் இல்லைங்க, நான் நட்டா அனுப்பி வச்சேன். அவளாதான் சித்தப்பாயிட்டு போறேன்னு சொன்னா. ம்
சொன்னாலும் நீ அனுப்பி வச்சியோ, யாரு கண்டா? வா, டீ மட்டும் போதுமா எப்படி?
டீ மட்டும் குடிச்சா நல்லா இருக்காதுங்க, ஏதாவது கடிச்சிக்க சைடிச்சுன்னு சொல்லுங்களா.
என்ன வசந்தி அக்கா வீட்டுக்காரர் இங்க நிக்கவ? சரி சொல்லி.
வர்க்கீஸு வா வர்க்கீஸு, ஏன்னா இந்த நேரம் இங்க?
இப்பதாக்கா வேலை முடிஞ்சு இனிதான் வீட்டுக்கு போனோம். அதான் உங்க ரெண்டு பேரையும் பார்த்தோன்னு வந்தேன். ஏன்னா நீங்க நீங்க சும்மாடே, கொஞ்சம் சாதனம் வாங்கணும்னு சொன்னா அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தோம். ம் ஆ சரிண்ணா சரி, அப்ப நான் கிளம்பி இங்க பார்த்தோன்னா தான் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். வா, டீயை குடிச்சிட்டு போலாம். இல்லண்ணா வேண்டாம், நீங்க குடிங்க. இருடே, ஒரு டீ தானே குடிச்சுக்கிட்டு போலாம். பரவாயில்லண்ணா, நீங்க குடிங்க.
சரி வர்க்கீஸ், அப்ப நீ கிளம்பு.
ஆ சரிக்கா.
ஏங்க, நாகர்கோயிலுக்கு நம்ம வந்தா கூட யாராவது தெரிஞ்சவே இருக்க பத்தியெல்லாம்.
எடி, நாகர்கோயிலும் மட்டும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீ எங்கே போனாலும் நமக்கு தெரிஞ்ச யாராவது இருந்துக்கிட்டே தான் இருப்பவ. ஏன்?
இல்லை இல்லை இல்லை, கேட்டேன் கேட்டேன். நீ வெட்டியே வாங்குங்க போங்க. ம் எத்தனை நாள் நகைச்சீட்டுக்கு ரூபா கட்டதுக்கு வந்திருப்போம். யாரெல்லாம் நம்மளை பார்த்தாவளோ என்னமோ. ம் ஒருத்தருக்கு கண்ணு படாம எங்கேயுமே போக முடியலையே.
டீ குடிச்சாச்சு இல்லையா? போமா எப்படி?
ஆ ஆ போலாங்க, வாங்க.
ஏன் வேற எதுவும் வேணுமா எப்படி சொல்லு.
இல்லைங்க வேண்டாம், நம்ம வேற கடை பார்க்கலாம் வாங்க.
ஏதோ ஒரு பிளானோட தான் கூட்டிட்டு வந்திருக்கிய, அப்படிதானே?
பிளான் இல்லை ஒன்றும் இல்லை. ம் ம் வாங்க. ஆனால் எங்க நீங்கள் என்னை கூட்டிகிட்டு வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா?
ஏன் உன்னை இதுவரை எங்கேயும் கூட்டு போத்த மாதிரி பேசாதேன்னு அப்பதான் சொன்னேன்.
இல்லைங்க. ம் பரவாயில்ல, உங்களுக்கு ஏன் நல்லதான் பாசங்க. கூப்பிட்டோன்னா கூப்பிட்டு வந்துட்டீங்களே.
எடி, போன மாசம் உள்ள சம்பள பைசா இந்த மாசம் லேட்டாக தான் ஏறச்சு. சம்பள பைசா என் கையில இருக்கு, அதுதான் கூட்டிட்டு வந்தேன்.
வீட்டில் வச்சு சொல்லவே இல்லை.
இருக்கட்டு இருக்கட்டு, நாளை ஏடிஎம்ல எடுக்கலாம் வா. ஏன் இந்த கடையை கண்டோன்னு நின்னுட்டா?
இங்க இங்கே என்ன இருக்குமோ பார்த்தீங்களா?
அதான் எழுதி போட்டிருக்கேன் இல்லையா, டவுன் டவுன் டீ ரூம்னு. இதுவும் டீ கடை தான். ஏன்?
இல்லை, இந்த கடையில் என்ன டேஸ்ட்ல இருக்குமோன்னு யோசிச்சேன்.
இப்பதான் டீ டீ குடிச்சா உடனே வா.
சரி சரி, டீ வேண்டாம் டீ வேண்டாம். வீட்டுக்கு தேவையான சாதனம் எல்லாம் கொஞ்சம் போல வாங்கணும் பார்த்துக்கிடுங்க.
வா, அப்ப ஏதாவது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போமா?
ஆ ஆ சரிங்க, சரி சரி. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா போதுங்க.
ஏன் வீட்டில் வேற சாதனம் இருந்தா எப்படி?
அதான் செல்வா இழுவையை கூட்டிட்டு போயிருக்கான்ல, அவன்கிட்டயே கொஞ்சம் போல வாங்கி கேட்டுறேன்ல, அதை வச்சு சமாளிக்கலாம். ம்
உன்கிட்ட தான் கேட்கேன், வீட்டில் வேற சாதனம் இருக்கா எப்படின்னு.
ஆ இந்த மாசத்துல இன்னும் கொஞ்ச நாள் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இருக்கு இருக்கு. அத்தியாவசிய தேவையானது மட்டும் வாங்குவோங்க, சரியா?
ம் சரி சரி, ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்கா. ம் வா.
ஏங்க அண்ணா ரெகுலர் சூப்பர் மார்க்கெட்டு அங்க போமா?
சரி வா, எங்கேயாவது போவோம்.
நான் எல்லாம் ஈவினிங் வந்த மழையை பார்த்தா இன்னைக்கு நிற்கவே செய்யாது, ஃபுல்லாக பெஞ்சிட்டு தான் இருக்கான்னு நினச்சேன்க்கா. எப்படியோ நின்றுட்டு பாருங்க. ம் ஆமா கீதா, அப்படி இல்லையா கருத்துக்கிட்டு வந்துச்சு. நானும் அப்படிதான் நினைச்சேன் பார்த்துக்க. எனக்கு இதுல வேற இன்னொரு பயம், எங்க மழை பெஞ்சாதான் எனக்கு லட்சுமிக்கும் ஆவாதே, உடனே சண்டை வந்துடுதே, அதையும் யோசிச்சு ஒரு பயமா தான் இருந்துச்சு. நல்ல நேரம் மழை நின்று போச்சு. இந்த தடவைலாம் தண்ணி வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா அவட கேட்டுக்கணும் பார்த்துக்க. ம் நல்ல நேரம் அவளுக்கு நினைக்கி, அதான் மழைக்கே பொறுக்காம நின்று போச்சு. ம் ஆமாக்கா. ஆமா கிளம்பி போனாலுவ இன்னும் ஒருத்திலையும் காணல. வசந்தி அக்காவாவது சொன்னாவ யாராவது வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லு. நீ உமாவும் செல்வமும் அப்பவே போனாவ, இன்னும் காணல இல்லையா? இல்ல கீதா, இன்னும் வந்த மாதிரி இல்ல. ம் ஒரு வர லேட் ஆகுமோ என்னமோ, எங்க போனாவ எடுத்தா நமக்கு தெரியாது இல்லையா? ஆமாக்கா, எங்க போனா அவ்வளோ. ஆனா வசந்திக்கு பிள்ளையும் அவைய கூட்டிட்டு தான் போனாவ பார்த்துக்கிடுங்க. ம் ஒருவேளை எங்க போயிருப்பான்னு தெரியலையே. ஒருவேளை உமாவுக்கு அம்மைக்கு வீட்டுக்கு தான் போயிருப்பாவ்ளோ. உமாளுக்கு அம்மைக்கு வீட்டுக்கு போனாலும் அந்த ஷியானாவை எதுக்கு கூட்டிட்டு போனாவ? அவளை கூட்டிட்டு போக தேவையில்லை இல்லையா? பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருப்பாவளா இருக்கான். எங்கேயும் போயிட்டு வரட்டுக்குதா, நமக்கு என்னத்துக்கு விடு. இல்லக்கா, இவ்வளோ ரெண்டரும் சேர்ந்து போனாதான் ஊர் உலகத்துக்கு ஏதாவது தெரிஞ்சனா. நீ ஆளுக்கு ஆளுக்கு தனித்தனியாக தானே போனாலுவ. அதான் ஒரே கியூரியாசிட்டியா இருக்கு, எங்க போனாலோ எதுக்கு போனாலோன்னு. நீ வேணா செல்வாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்க வேண்டியதானே கீதா? செல்வா சொல்ல மாட்டானா எப்படி? செல்வாவுக்கு நான் ஃபோன் பண்ணேன்க்கா, பண்ணாமலாம் இல்லை பார்த்துக்குங்க, அவன் எடுக்க மாட்டேங்கிறான். ம் இதெல்லாம் எவ்வளவு பட்டாலும் திருந்தாத்தது. ம் நம்ம என்னத்த சொல்ல முடியும்? என்ன ஃபாத்திமாக்கா யோசிக்கிறீங்க? இல்ல கீதா, உன்கிட்ட சொல்லாமலும் நீ ஃபோன் அடிச்சு கூட எடுக்காமலும் இருக்கான்னு சொல்லியா இல்லையா? அதான் எங்க போனா அவ்வளோன்னு யோசிக்கேன். அவன் தனியெல்லாம் போயிருந்தானா கண்டிப்பா என் காலை அட்டன் பண்ணிருப்பான். கூட உமா இருப்பா இல்லையா, அதனால தான் அவன் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கான். எங்க போறாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். அவன் வாதுர காட்டாதான் எப்படியும் வசந்தி வந்து பெருமைக்காவது பீத்திட்டு திரிவ, நாங்கள் அங்கே போனோம் இங்கே போனோன்னு. அப்போ தெரிஞ்சிட போகுது எப்படி. ம் நல்ல ஐடியா தானே உமா?
உமாவா? ஐயோ சாரி கீதா, வாயில் அப்படி வந்துட்டு. ஏன் புஷ்பா, ஏன் அவளுக்கு மனசு நோகடிக்கிற மாதிரி பேசியா? அவளுக்கு ஏன் உமாளுக்கு பேர சொன்னா பிடிச்சாது, நீ ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்க? யாத்தியா அப்படியா? ஐயோ கீதா சாரி கீதா, வாயில தெரியாம வந்துட்டு. It's okay, இனி வராம பாத்துக்கோங்க. பேசுற வார்த்தையை பார்த்து பேசணும் பாத்துக்க கீதா. அவளுக்கு மனசுல எப்போ உமா உமா உமான்ல வருது. பாத்திமா போதும், சின்ன கேப் கிடைச்சா உடனே உள்ள புகுந்து ரொம்ப ஆடாதன்னா போதும். கீதாவுக்கு என்னை பத்தி தெரியும். ஐ நீ கோவப்படாத புஷ்பா, கீதாவுக்கு உன்னை பத்தி தெரியும். என்ன எனக்கு மட்டும் உன்னை பத்தி தெரியாதா என்ன? இருந்தாலும் கீதாவுக்கு உமாங்கிற பேரு பிடிச்சது இல்ல புஷ்பா, அதுக்கு தான் சொன்னேன், கோவப்படாத. சரி விடுங்க புஷ்பாக்கா, அவங்களுக்கு எனக்கு பிடிக்காதனால தானே சொன்னாங்க, இதுக்கு எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு? இல்ல கீதா, நானும் கொஞ்ச நாளாவே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்கள்கிட்ட தான் என்ன சொன்னாலும் அதுக்கு இடையில பாத்திமா வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கா. ஐயோ விடுங்க ரெண்டு பேரும். பாரு கீதா, அவளுக்கு கேங் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கு. நம்ம கேங்குக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்ல, அப்ப எப்படி நம்ம எல்லா பிரச்சனைகளும் சால்வ் பண்ண முடியும் சொல்லலாம்? அது நம்ம கரெக்டு தாக்கா. புஷ்பாக்கா விடுங்க, கோவப்படாதீங்க. சரி கீதா, நீ சொல்றதால. என்ன கீதா, உன் வீட்டுக்காரர் வந்துட்டாரா? இல்லக்கா, இன்னும் அவங்களையும் காணலதான். பிள்ளை தூங்கிட்டா, அவங்களாம் வருவாங்க இல்லையா, அதை நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரி கீதா, சரி சரி சரி, அப்ப நான் கிளம்பி. என்ன கீதா? ம் ஆ சரிக்கா. ஏன் புஷ்பாக்கா ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்களா? இல்ல கீதா, என் வாயில தெரியாம தான் உமாங்கிற பியார் வந்துச்சு. உடனே நம்ம ரெண்டரை பிரிக்கிறதுக்காண்டி இந்த பாத்திமா என்னெல்லாம் சொல்லி தர பாரா. சரி விடுங்க, நான் உங்ககிட்ட கோவப்பட்டேனா எடுத்தேனா ஏதாவது சொன்னேனா? விடுங்க விடுங்க. நீ எவ்வளவு பெருந்தன்மையா விடுங்க விடுங்கன்னு சொல்லியா, ஆனா அவளை பத்தியா ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்கா. சரிக்கா விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.